சிவயை நமக, சிவாய நமக. அங்கோல விதைகள் ஒட்டிக்கொள்ள மரத்தின் அடிப்பாகம் தேடுகின்றன. ஆடை தைக்கும் ஊசியானது ஒட்டிக்கொள்ள காந்த கல்லை தேடுகின்றது. கற்புடைய பெண்கள் கணவரை நாடி பக்கம் நிற்கின்றன. கொடியானது படர ஒரு மரத்தை நாடி வளர்கின்றது. சிவயை நமக, சிவாய நமக.
நதிகள் எல்லாம் தம் பாதை தேடி கடலிலே கலக்கின்றன. நம் மனதின் செயல்கள் யாவும் பசுபதியில் பாதம் தேடுகின்றன. சிவனில் செந்தாமரை பாதங்களிலே சரண் புகுகின்றன. சரண் புகுந்த பாதத்திலேயே தங்குதல் தானே பக்தி ஆகின்றது. சிவயை நமக, சிவாய நமக.
பக்தி தாய் தன் பாலகன் பக்தனை பாலூட்டி வளர்க்கின்றாள். பரமனின் தியானம் என்னும் தொட்டிலில் பக்த பாலகனை ஆட்டுகின்றாள். பரவச ஆனந்த கண்ணீரால் பக்த குழந்தையை நீராட்டுகிறாள். பால் போன்ற சுத்தமான மனத்தை வளர்க்கின்றாள். சிவையை நமக சிவாய நமக. பரமசிவ சரித்திரம் என்னோ தேன் உணவை ஊட்டுகின்றாள். பால் நிற சங்கின் நாதம் போலே பேசிட வைக்கின்றாள். பஸ்ம விபூதி ருத்ராட்சம் அணிவித்தே காப்பை இடுகின்றாள். பசுபதியே உன்மேல் என்றோ பக்தி பெருகிட என்னை வளர்க்கின்றாள். சிவையை நமக சிவாய நமக.
பக்தி என்பது எதைத்தான் செய்யாது பசுபதியே. பக்தன் கண்ணப்பனின் சரித்திரம் சாட்சி சொல்லுமே. பரமாவுள் மேனியை தன் பாத அணியால் சுத்தம் செய்தானே. புராரியே உன்னை தன் வாய் நீர் உமிழ்ந்தே நீராட்டி நானே. சிவயை நமக சிவாய நமக.
பாதித்தின்ற ஊன் உணவோ உனக்கு அன்னம் ஆனதே. உன் பார்வையின் உறுதியை தன் கண்ணை அப்பி நிறுத்தினானே. பரமா நீயோ இன்னொரு பார்வையிலோ உறுதியை பெருக்கினாயே. பதைத்தே சரி செய்ய முயன்ற வேடனை உன் பக்தருள் முதன்மை ஆக்கினாயே. சிவையை நமக சிவாய நமக.
அந்தகனை மார்பில் எட்டி உதைத்ததே உன் பாதம். அறிவற்ற முயலகனை முதுகிலே மிதித்ததே உன் பாதம். ஹரனே கயிலையில் கல்லில் நடந்ததே உன் பாதம். அமரர் தங்களின் மணிமுடிகள் உராய்ந்ததும் உன் பாதம் மேலே தானே. சிவையை நமக சிவாய நமக.
அழகிய மென்மையான செந்தாமரை பாதங்கள் சிவந்தே போனதே. அரணே இச்செயல்கள் உன் பாத மென்மைக்கு தகுந்தனவோ? அடியேன் மனம் என்னோ ரத்தின பாதுகை தருவேனே. அதனை அணிந்தே நடந்திடுவாயே. சம்போ சங்கரா சிவயை நமக சிவாய நமக. அரணே நீ மறுபடி உதைப்பாய் என்று பயந்தே யமனோ ஓடிப்போனானே. அமரர்கள் தங்கள் மணிமுடி பணிந்தே உன் பாதம் துதித்தாரே. அந்த மணிமுடியில் ரத்தின ஒளிகள் ஆரத்தி போல் ஆனதே. அரணே என் மனோ உன் பாதத்தில் லயிக்கின்றதே. சிவையை நமக சிவாய நமக.
அதைக் கண்டே அழகிய தேவதையாம் முக்தியும் அடியேனை தழுவினாளே. அம்பிகை பவானி தேவியில் அழகிய மணவாளனே, அழகிய உந்தன் பாதம் நிலைத்திடும் மனம் எனக்கு நீ தருவாயே. அடியேனுக்கு இங்கே அடைய முடியாததும் உள்ளதோ. சிவையை நமக, சிவாய நமக.
சிவையை நமக, சிவாய நமக. உயிர்கள் அனைத்தையோ படைப்பதோ உன் திருவிளையாடலே. உயிர்கள் அனைத்துடன் ஆடுவதோ உன் திருவிளையாட்டே. என்னுடைய செயல்கள் எல்லாம் உன்னை மகிழ்விக்கவே. எந்த செயல்கள் எல்லாம் உனக்கு வியப்பை தருமே சம்போ. சிவையை நமக, சிவாய நமக.
உந்தன் உலக அரங்கினிலே எந்தனையும் நீ ஆட வைத்தாயே. எந்த வேடம் நான் செய்தாலே அந்த விதமே நீ மகிழ்வாயோ. ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரோ சம்போ. ஆட்டிய பின்னே அடியேனை காத்திட நீ மட்டும்தான் உண்டே. சிவையே நமக, சிவாய நமக.
அனைத்து விதமான இன்பங்களோ பொங்கிடுமே சம்போ. ஆனந்த கண்ணீர் அருவிகளோ பொழிந்திடுமே. அரணே உந்தன் கைலையில் தூய்மை மிளிருமே.
அழகோ இன்பமோ செல்வமோ நிறைந்திடும் உன் இடமே. சிவையை நமக, சிவாய நமக.
அன்பர்கள் யாவரும் நாடிடும் ஆனந்த நிலையமே. உந்தன் அருள் நிறைந்தே முக்தியை அடைந்திடுவேனே. அழகிய விளை நிலம் ஆகிடுமே சிவானந்த தியானமே. அடியேன் மனம் உன்னிடம் ஒன்றினால் எல்லையற்ற ஆனந்தமே. சிவயே நமக, சிவாய நமக.
எங்கள் மனோ ஆகிய பசுவை பசுபதியே நீ பாதுகாப்பாயே. உந்தன் திருவடி என்னோ கொட்டிலே கட்டி வைப்பாயே. எங்கள் பால் பசு மனத்தின் பக்தி கனிந்ததே, வெற்றி நிறைந்ததே. உந்தன் அருளாம் காமதேனுவின் பாலை எனக்கு நீ தருவாயே. சிவையை நமக, சிவாய நமக.
உந்தன் திருவடியின் தூய்மையில் என் மனம் நிறையுதே. உந்தன் திருவடியின் தெய்வீகத்தில் என் மனம் சாந்தி அடையுதே. எந்த மேலே திரும்ப திரும்ப உந்தன் கருணை பொழிவாயே. உந்தன் அளவற்ற கருணையாம் சிவானந்தம் பொழிவாயே. சிவயே நமக, சிவாய நமக.
கொல்ல வந்த யானையில் தோலை உரித்தே அணிந்தாயே. கொல்ல வந்த மானையோ விரல்களின் நடுவே ஏந்தினாயே. கரை உடைய சந்திரனையோ பிறை நிலவாய் சூடினாயே. கொடிய அரவின் துர்வாசனையை பொறுத்தாயே அணிந்தாயே. சிவையை நமக சிவாய நமக.
கொல்லும் தன்மை குற்றத்தை குணமாக கொண்டாயே. கரையையும் கெட்ட நாற்றத்தையும் கூட குணமாக கொண்டாயே. என்னிடம் எந்த குற்றங்கள் இல்லை ராஜ மௌலியே. என்னையும் குற்றமற்ற குணமுள்ள பக்தனாய் கொள்ளலாம் நீயே. சிவையை நமக சிவாய நமக.
உருவமாய் வெளியில் தோன்றிடுவாய் ராஜசேகரா. உன்னை பொதுவெளியில் நான் வழிபட இயலுமே. அருவமாய் உள்ளத்தில் தோன்றிடுவாய் பரமேசா. அரணே உன்னை என் உள்ள கோயிலில் வழிபட முடியுமே. சிவையை நமக சிவாய நமக.
சிவனே உன்னை சுதந்திரமாக தூய மனதுடன் வழிபடுவேனே. சிவனே உன்னை எளிதான முறையில் ஏழை நானும் வழிபடுவேனே. உலகில் நீ படைத்த உயிர்களை எல்லாம் ஆளும் பிரபுவே, உள்ளத்தில் உறையும் உன்னை வேண்டிய வரம் பலவும் நான் பெறுவேனே. சிவையை நமக சிவாய நமக.